Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். சமீபத்தில் வந்த ஒரு பாடல் வந்து நம்மளை வந்து திரையரங்கில் சீட்லேருந்து எழுந்திருக்கே விடலை. அந்த பாடல் வந்து vazhai படத்தில் வந்த பாதகத்தி பாடல்.
மலை உச்சியில பூத்த என் பிச்சு பூவ எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்ச எங்க.
சித்தன் ஜெயமூர்த்தியை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் ghilli படத்தில் முதல் பாடலை பாடினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி இப்போ தான் அவர் வந்து ஒரு பெரிய பிரேக் கிடச்சிருக்கு. இப்போ தான் அந்த லைம் லைட், உண்மையான லைம் லைட் வந்திருக்காருன்னு சொல்லலாம். பெரிய திறமைசாலி. அவர்கிட்ட வந்து இந்த இத்தனை வருஷம் ஜேர்னி, இந்த பாடல் எல்லாத்தையும் பற்றி பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் பாட தொடங்கினே வந்து சில பேர் எழுந்தவங்களும் உட்காந்துட்டாங்க உங்களோட வாய்ஸ் கேட்க ஆரம்பிச்சேன்னு. எப்படி அந்த சோகத்தை அந்த அந்த சோகத்தை எப்படி அந்த உங்கள் வாய்ஸில் கொண்டு வந்தீங்க? அந்த உங்கள் குரல் எப்படி வந்துச்சு அந்த சோகம்?
தாலாட்டு தொடங்கி ஒப்பாரி தான் கடைசி, மக்கள் இசையில் க கடைசி ஒப்பாரி, ஒப்பாரி தான் கடைசி.
தாலாட்டில் தொடங்கி ஒப்பாரி தான். ம்
அதுக்கு ரெண்டு இல்லை, மறுபடியும் தாலாட்டு தான், பிறப்பு இன்னொரு சக்கரம் மாதிரி அது.
வாழ்க்கையோட அப்படியே சக்கரை மாதிரி அது. ம்
அப்போது இந்த பாடலை நான் மக்கள் இசையில் நிறைய மேடைகளில் பாடியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஆக்காட்டி thavamai thavamirunthu படத்தில் நான் பாடின அந்த ஆக்காட்டி பாடல் வந்து அது நான் பாடினது.
அது நீங்கள் பாடினதா? ஓ, அது ரொம்ப ரொம்ப நல்ல ரொம்ப நல்ல பாட்டு அது.
அந்த பாடல் வந்து ஆமாம், அந்த பாடல் வந்து ஒரு சில காரணங்களால் அந்த நேரத்தில் திரையில் வரலை.
இல்லை, அது ஏற்கனவே பெரிய படம் அப்படிங்கிறதுனால
ஆமாம், அதை த துண்டிக்கப்பட்டுருச்சு. அப்புறம் வந்து அதை மறுபடியும் சேர்த்துட்டாங்க, ஊடக வலைதளங்களில் அந்த பாடல்கள் கொண்டு வந்து.
கேட்டுட்டு எல்லாம்
அப்போது அந்த ப இந்த பாடலுக்கு பிறகு ஒரு அதுவும் ஒப்பாரி வடிவம், அதில் ஒப்பாரி வடிவம், அதில் ரெண்டு மூணு வடிவம் ஒரே ஒரே வடிவமாக இருக்கும். அதில் தொகையரா அந்த தொடங்கும் போது உருண்டை மலை ஓரத்தில் தொடங்கும் போது ஒரு வடிவம், அது வேற ஒரு வடிவம் ஒப்பாரியிலேயே.
ம் ஆமாம்,
இன்னொரு ஆக்காட்டி வந்து அது வேற ஒரு வடிவம். அதுக்கு பிறகு தெம்பு சொல்கிற மாதிரி நம்பிக்கை சொல்கிற மாதிரி வர்றது இன்னொரு வடிவம். ஆக மூணு ஒன்றா இணைச்சி வர்றதான் ஆக்காட்டி. ஆனால் இது வந்து ஒரே ஒரு ஒரு ஒப்பாரினா எப்படி இருக்குன்றதை நேரடியாக சொல்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டை இதை இதை திரையில் வந்து பாடும்பொழுது எனக்கு மிகப்பெரிய, அதாவது என்ன சொல்கிறது, வாழையில் எப்படி ஒரு பசியில் ஒருத்தவன் அப்படி துடிச்சானோ அதை மாதிரி கலை உலகத்தில் நான் வந்து இப்படி ஒன்று கிடைக்காதான்னு ஏங்கின பசியில் உள்ளவன் நானும்.
அது ரொம்ப உண்மையா கரெக்டாக சொன்னீங்க.
அதனால் அது கிடைச்சதுனால நான் கரெக்டாக கெட்டியாக பிடிச்ச அந்த பாடலை என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு உயிரோட்டம் கொடுத்தேன்.
ஆனால் ப்ரோமோலேயே நீங்கள் அழுதுட்டீங்கல்ல? ப்ரொமோஷன் ஷூட் பண்ணும்போது எப்படி அது வந்து?
ஆமாம், ப்ரொமோஷன்லேயே நான் அழுதுட்டேன் உண்மையில மாதிரி. ஏன்னா அந்த அதோட வழி பாடும் பொழுது வந்து நான் ரெக்கார்டிங்கில் பாடும் பொழுது அந்த பாட்டை வந்து மாரி சார் சொன்னார், இந்த மாதிரி பாடல்கள் இது வரைக்கும் வரல, வரணும், இது உங்கள் க நீங்கள் நல்லா பண்ணிவிடுவீங்க, அதெல்லாம் நல்லபடியாக பண்ணுங்கன்ட்டு தெம்பு கொடுத்தாரு. வந்த உடனே கர்ணனில் அந்த மஞ்சனத்தி பாட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டை வந்து உருவாக்குற அந்த இதில் நானும் இருந்தேன். அப்போ அந்த பாட்டை நான் தான் பாடியிருந்தேன் படத்தில். அது அந்த அந்த படத்துக்கு லால் சாருடைய குரலுக்கு என்னுடைய குரல் எங்கே இருக்குது அப்படின்னு இருக்கிறதுனால அந்த குரலை மாற்றிட்டாங்க. அந்த மாற்றின பிறகு அந்த மா இந்த பாடலை மாற்றியாச்சு அப்படின்ட்டு அவர் இயக்குனரும் சொன்னார் எனக்கு.
தொடர்பு கொண்டு சொல்லிட்டார். எனக்கு அது ஒரு ஆறுதலாகவும் இருந்தது. நிறைய பாடம் அந்த மாதிரி வராமல் வராமல் போயிருக்கு. அதில் இதுவும் வரல அப்படின்ற. ஆனால் இயக்குனர் ஃபோன் பண்ணி அவரே சொன்னார், இந்த மாதிரி வரல, நம்ம அடுத்த படத்தில் சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னார். கொடுத்த சொன்னதை செய்தார். அவர் சொல்லும்போது சொன்னார், யதார்த்தமாக சொன்னார், இது படத்தில் வைக்க முடியுமா என்னன்னு தெரியல, ஆனால் ப்ரொமோஷனுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம்னு சொன்னார்.
ஓ, மறுபடியுமா?
ப்ரொமோஷனுக்கு ஆனால் பயன்படுத்துவோம், நம்ம படத்தில் வைக்க முடியுமா என்னன்னு தெரியல, அந்த நேரத்தை பொறுத்து வைப்போம், அது பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு தான் அந்த பாட்டை சொல்லிவிட்டு பாட வச்சார். ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இன்சிடெண்ட்டை வந்து முழுசாக சொல்லலை. கொஞ்சம் பேர் த கொஞ்சம் பெரிய இன்சிடெண்ட் நடக்குது, அதில் வந்து உயிரிழந்துடுறாங்க, அதுக்கு பிறகு இந்த பாட்டு அப்படின்ற மாதிரி அந்த செய்தியை சொன்னார். அவ்வளோதான் சொன்னார்.
அவ்வளோ
இசையமைப்பாளர்னு சொன்னார். இசையமைப்பாளர்னு சொன்னால், ஐயா இப்படி ஒன்று இருக்குது, ஐயா இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, நம்ம இப்படி இதை பாட்டை இது எப்படி கொண்டு வரோமோ அப்போ கொண்டு வந்துடுவோன்ட்டு அவர் என்ன சொன்னார், என் வசதிக்கு தகுந்த மாதிரி என்ன டியூனிங் பண்ணார். அந்த மாதிரி தான்.
ஜாலியான ஒரு ஒர்க்.
ஆமாம், ஜா ரொம்ப ஜாலியான.
நீங்கள் வந்து இந்த பாடலை கொஞ்சம் பாட முடியுமா?
எப்பா நீ போன வழி பாதையில மண்டியிட்ட பாதவத்தி, நான் மண்டியிட்ட பாதவத்தி, ஐயாவும் புன்சிரிப்பு ரகையில தீக்குளிச்ச பாதவத்தி, நான் தீக்குளிச்ச பாதவத்தி. ஒத்தப்பன கீத்துக்குள்ள ஒத்த ரூபா மின்னையில பத்து வானம் கேக்குமுன்னு பாதவத்தி நம்பலையே, நான் பாதவத்தி நம்பலையே, நான் பாதவத்தி நம்பலையே. பட்ட மரம் காய்க்கும் முன்னு பத்து கதை கேட்டிருந்தேன், மொத்த மரம் போகும் முன்னு பாதவத்தி நம்பலையே, நம் பாதவத்தி நம்பலையே, நம் பாதவத்தி நம்பலையே.
பா, உங்கள் குடும்பத்துக்கும் இசைக்கும் சம்மந்தம் இருக்கா? இல்லை வந்து நீங்கள் எங்கே பிறந்தீங்க?
நான் பிறந்தது பாண்டிச்சேரியில் இருக்கிற பனையடி போன்ற ஒரு சிறு கிராமம். என்னுடைய குடும்பம் வந்து கூலி விவசாய குடும்பம்.
விவசாயம், என்ன நெல்
விவசாய கூலி விவசாயம், விவசாயம்னா பெருநிலக்கிழாரில் கூலிக்கு வேலை செய்கிற அப்பா அப்பாவுக்கு மகனாக பிறந்தேன். நான் என் வீட்டில் நான் ஏழாவது மகன். நான் தான் சின்ன பிள்ளை வீட்டில். டென்த்தில் ஃபெயில் ஆகிட்டேன் நான்.
ம்
ஃபெயில் ஆகிட்ட பிறகு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஏன்னா அப்போது நம்ம எப்படி பாஸ் பண்ணணும் என்ன பண்ணணுன்றது அந்த ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. எங்கேயும் டியூஷன் போகலை. எனக்கு அதுலேருந்து மீள்றதுக்கு சிரமமாக இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது அட்டம்ப்ட் அடிச்சாகணும். அட்டம்ப்ட் அடிக்கிற அந்த நேரத்தை மீதி நேரம் வீட்டில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கணும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது வேலைகள் ஊரில் வேலைக்கு போவேன்.
அறுவடை செய்கிற வேலைக்கு க அறுப்புறது கட்டு தூக்கியிருக்கிறேன். களை களை எடுப்பாங்க மக்கள்லாம், அங்கே போய் புல் வாங்கி வரப்பில் போட்டு கொண்டு வந்து சேர்த்துருக்குறேன், அதுக்கு காசு கொடுப்பாங்க. நாற்றுக்கட்டு தூக்கிட்டு போயிருக்கிறேன். நெல்லை அறுவடை செஞ்சு அரு நெல் அடித்து மூட்டை தூக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கும்போது அதில் வந்து அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நான் பாடிக்கிட்டே சில இது வேலை செய்யும்போது, பாடிக்கிட்டுனா நாட்டுப்புற பாட்டு கிடையாது, இசைஞானியோடைய பாட்டை பாடுவோம். அப்போ பாடும்பொழுது அந்த ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு அந்த பாட்டு, செவ்வந்தி பூ முடிக்க அந்த பாடெல்லாம் அந்த படத்துலலாம் வர்ற பாடல்லாம் பாடும்போது அவங்க சொல்லுவாங்க, நீ ஏன் கச்சேரியெல்லாம் போய் பாடக்கூடாது, இப்போ தான் நிறையா பா கச்சேரி உருவாத பாடலாம்னு சொல்லும்போது அப்போ தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். மேடை மேடை கச்சேரிக்கு பாடுறதுக்கு பாண்டிச்சேரியில் வந்து ட்ரை பண்ணும்போது வாய்ப்புகள் கிடைக்கல. அப்படியே வாய்ப்பு கிடைச்சாலும் கடைசியாக கொடுப்பாங்க. அந்த கடைசியாக கொடுத்தாங்கனாலும் அதை மக்கள்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்க. அப்போ பாடிக்கிட்டு இருப்போம், ஒரு ஏக்கமாக இருந்தது. அப்புறம் தான் வந்து லைட் மியூசிக்கு, கிளாசிக்கல்லு இதெல்லாம் பாடுறதை விட நமக்கான இசை எதுன்னு தேடி பார்க்கும்பொழுது நமக்கான ஒரிஜினாலிட்டி எங்கேருந்து கிடைக்குன்னு பார்க்கும்போது தான் மக்கள் இசை அப்படின்னு நான் மக்கள் இசை தேர்ந்தெடுத்தேன். இப்போ இசை படிக்கிறது எங்கே போகணும்னா படித்து டிகிரி முடிச்சாகணும், அதாவது டென்த்து அதை முடிச்சாகணும், முடித்தா தான் கிடைக்கும். அப்போ அதை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இதை படிக்கிறதுக்குன்னு பாஸ் பண்ணி டிகிரி போய் ஜாயின் பண்ணி அஞ்சு வருஷம் அங்கே கிளாசிக்கல் மியூசிக் முடிச்சு. அப்போ தான் அப்பா சொல்லுவார், நல்லா இருக்குதுப்பா, நல்லா பாடுறானா படிச்சுக்குப்பா அப்படின்னு அப்பா அடி அம்மா சொல்கிறாங்களே இல்லையோ அப்பா அடிக்கடி சொல்லுவார்.
எப்படியாவது படிச்சிடுறேன் அப்படின்னு
ஆமாம் படிச்சிருப்பா, எப்படியாவது படிச்சிருப்பா, ஃபேனு கீழே உட்காந்து வேலை செய்கிற மாதிரி படிச்சிரு, ஃபேனு கீழே உட்காந்து.
எப்படி சொல்லுவாரு? உங்களோட வெற்றியெல்லாம் அவர் பார்த்தாரா?
இல்லை இல்லை எதுவுமே அம்மாவும் பார்க்கல, அப்பாவும் பார்க்கல.
ஐயோ! ஆ.
அவங்களுக்கு எதுவுமே அந்த நான் என் எப்படியா இருக்கிறேன்னும் போதுன்னா இப்போ இசை கச்சேரியில் பாடின்னு இருக்கிறேன், படிச்சுன்னு இருக்கிறேன், அவ்வளோதான். அதோட கனவு தான், அதோட தான் அவங்களுக்கு இருக்குது. அதுக்கண்ட நான் என்னவா இருந்தேன்றது அவங்களுக்கு தெரியாது.
ஓ! உங்களோட வெற்றியை அவர் பார்க்கவே இல்லை. கில்லி படத்துலேயும் கூட
ஆஹ் பார்க்கவே இல்லை, இல்லை இல்லை. ஆமாம், அதோட வருத்தத்தை நான் வந்து பாடலாக பதிவு பண்ணுறேன். யூடியூப்பில் வருது இல்லை வருது இல்லைங்களா, அது வந்து நான் அதை அதோட வர அதோட என்னோடய வழி தான், அந்த வழி தான் அதில் கடத்துறேன்.
உங்களோட யூடியூப் சேனல்ல வந்து
நான் ஸ்கூலு ஸ்கூல் விட்டு வரும்பொழுது அவர் வந்து அந்த களத்தில் வேலை செய்யும்போது அவருக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, மதிய சாப்பாடு. அந்த சாப்பாடை தண்ணியை குடிச்சிட்டு புள்ள பட்னியாக வருவான் அப்படின்றதுனால நான் சாப்பிட்டு தான் வருவேன். ஸ்கூலில் சாப்பாடு கொடுப்பாங்க, ஆ சாப்பிட்டு தான் வருவேன்.
சத்துணவு சாப்பிட்டு தான் வரும்.
ஆனாலும் அவர் புள்ள வந்து பட்டினியாக வருன்றதுல அந்த சாப்பாடு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அவர் அந்த சாப்பாடை வச்சுருப்பார். அந்த சாப்பாடை எனக்கு கொடுத்து சொல்லுவார். சாப்பிடும்போதே சொல்லுவார், சாப்பிட்டு போய் நேராக டியூஷனுக்கு போயிடுப்பா, நேராக ப்ரைவேட் ப்ரைவேட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் தெரியாது அவங்களுக்கு, ப்ரைவேட்னா தனியார் இல்லையா, ஆனால் அவங்களுக்கு வந்து டியூஷன் சென்டர்ன்றது தான் அவங்களுக்கு அந்த மைண்டில்.
ம். ஆமா. ஆமா.
அது ப்ரைவேட்டுக்கு போயிடுப்பா, அப்போ இரவு பள்ளிக்கு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது என்ன படிக்கணும்னு வர அவ்வளோதான், படித்து வர வரணும் அப்படின்றது தான் அவருடைய எண்ணமே.
அவரோட வாழ்க்கை ரொம்ப கடினமா இருந்துச்சோ அப்போ?
ஆமாம், இல்லை விவசாயம் தானே, கூலி விவசாயம் தான்.
ம்.
அதாவது வேட்டி கட்ட முடியாத ஊரில் இருந்தவர் வேட்டி கட்டி வேட்டியே கட்டக்கூடாது. அதுக்கு பிறகு அது மாற்றம் ஆயிடுச்சு அந்த ஊர். எங்கே வந்து ஆமாம், வேட்டி செருப்பு போட்டு போகக்கூடாது ஊருக்குள்ளே.
ஆனா அவரு பிறந்தப்ப வந்து அந்த மாதிரி சட்டம் இது
அவர் இருந்த இடத்துல செருப்பு போடக்கூடாது, வேட்டி கட்டக்கூடாது. அப்படி ஒரு இருந்த இடத்துல ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு தான் சட்டையை இப்போ நான் நான் ஏற்பட்டு தான் எங்கள் அப்பாவுக்கு சட்டை வாங்கி கொடுத்தேன்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க, அவர் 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 வந்து வேட்டி துண்டு தான் போட்டிருப்பார், துண்டை துண்டு தான் போட்டிருப்பார்.
ம்.
நான் ஏ நான் நாங்கள் ஆரம்பித்த பிறகு தான், நாங்கள் சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு அவருக்கு இன்னர்லேருந்து எல்லாமே வாங்கி கொடுத்து, செப்பல் எல்லாமே வா அது எல்லாமே வாங்கி கொடுத்து அழகு பார்த்தோம். அவர் அந்த தீபாவளி பொங்கல்னால் எங்கள் அப்பா பயங்கர சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. ஒரு குழந்தை மாதிரி இருப்பார்.
அன்னைக்கா?
ஆமாம் ஆமாம், அந்த அந்த அன்னைக்கெல்லாம் வந்து பயங்கர சந்தோஷமாக யாராவது கேட்கணுன்னே போவார்.
ரோட்ல போகிறது ஏ
ஆமாம், சட்டை நல்லா இருக்குது தாத்தா, சட்டை நல்லா இருக்குது மாமா, சட்டை நல்லா இருக்குதா நான் கேட்பாங்கன்னே இவர் போவார். ஆனால் கேட்பாங்க, எல்லாம் கிண்டல் அடிப்பாங்க, பயங்கரமாக இருக்குது.
சட்டையை போடாத ஆள்
நான் அவர் சட்டமே வித்தியாசமாக எடுத்து கொடுப்பேன். அவருக்கு வந்து வெள்ளை சட்டை அந்த மாதிரிலாம் கிடையாது, கலர்ஃபுல்லாக செக்குடு எடுத்து கொடுப்பேன்.
நல்லா கலர்ஃபுல்லாக.
வேட்டி வந்து ப்ளைன் நல்லா வேட்டி, மேலெல்லாம் ஷர்ட் வந்து சின்ன பசங்க போடுவாங்கல்ல அந்த மாதிரி எடுத்து கொடுப்பேன்.
ஆமாம்,
அதை போய் வாங்கி கொடுத்து அவர் வந்து ஊர் போய் அப்படி போய் நடந்து அப்படி போய் வருவார். வந்து சந்தோஷமாக அப்படியே தூக்கி போட்டு வருவார். அது இப்போ இல்லை. அது அதான் கவலை எனக்கு. நான் இன்னும் அவர் இன்னும் நல்லா பார்த்துக்கணும். ஸோ இன்னும் இன்னும் அவர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டுருப்போம்.
இன்னும் நல்லா பார்த்துருக்கலாம் இப்போ இருக்க.
அவர் என்ஜாய் பயங்கரமாக என்ஜாய் பண்ண. நான் வீடெல்லாம் அது இப்போ சமீபத்தில் வீடு கட்டினேன். வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டிலலாம் வந்து கிராமங்கள்லலாம் மேக்ஸிமம் பாத்ரூமெல்லாம் இருக்காது, வெட்ட வெளியாக இருக்கும்.
ஆமாம், வெட்ட வழி தான்.
ஆனால் இன்றைக்கி என்னுடைய வீட்டில் வந்து ஒவ்வொரு அறைக்கும் ஒரு ஒரு குளியல் ரூம் இருக்குது, ஒரு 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 பாத்ரூம் லெட்ரின் ரூம் இருக்குது.
பாத்ரூம் இருக்கு.
ஒரு என்னோடய வீடு ஒரு சின்ன வீடு தான். அந்த சின்ன வீட்டில் ஒரு அஞ்சு ஆறு பாத்ரூம் வச்சுருக்குறாங்க. ஆனால் எங்கள் அப்பா அம்மா எல்லாம் பயன்படுத்த அது எனக்கு வலி தானே. வெட்ட வெளிச்சத்தில் குளிச்சு ஆத்தா இங்கே வந்து குளிக்கிறதுக்கு இல்லைன்ற அந்த கவலை இருக்குதுல்ல எனக்கு, அது இருக்குது. ஆனால் அவங்க அவங்க இருக்கும்போது எனக்கு அது கிடைக்கல. அவங்க இறந்து தான் எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்குறாங்க.
அவங்க இருந்த வரையும் அந்த வறுமை வறுமை இருந்துச்சு அவங்க கூடயே.
வருமா இருக்கும். நாங்கள் ஏற்பட்ட பிறகு அதெல்லாம் இல்லை, குறைச்சிட்டோம். நாங்கள்லாம் ஏற்பட்ட பிறகு எங்கள் அப்பா அம்மா வேலைக்கே போகிற அனுப்பலை.
ஒரு அவங்களோட கடைசி கடைசி அனுப்பலையா?
இல்லை இல்லை, எங்கள் அப்பாவையும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மாவும் போகிறதில்ல. அதுவே அவங்களுக்கு பிரச்சனை. வேலைக்கு போயிருந்தால் இன்னும் இருந்திருப்பாங்க, ஏன்னா உழைச்சிருப்பாங்க, அவங்க நல்ல வேர்வை வந்து நல்லா இருந்திருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் காலம் இருந்திருப்பாங்க. அவங்கள அவங்களோட உடல்நிலையை கெடுத்ததில் நாங்களும் ஒரு பங்கு உண்டு. ஏன்னா நல்லா உழைச்சி வேலைக்கு போனவங்கள நாங்கள் கௌரவத்துக்காக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்.
இல்லை, அது நீங்கள் அதுக்கு நீங்கள் உங்கள் இடத்துல யார் இருந்தாலும் அதான் பண்ணியிருப்பாங்க.
அது
அது அதில் நீங்கள் குற்ற உணர்ச்சி அடைய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். உங்கள் அம்மாவை பற்றி சொல்லுங்களேன். உங்கள் அம்மா நிறைய அப்பாவை பற்றி பேசணும்.
நம்ம அம்மா வந்து வயலுக்கு போவாங்க, வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்க, ஏரிக்குள்ளே வந்து ம மதியம் எங்களுக்கெல்லாம் விடுமுறை நாட்களில் என்ன பண்ணுவோம், நாங்கள் பசியாக இருப்போம்ன்ட்டு அப்போல்லாம் நான் இரவு செய்கிறாங்கல்ல சாப்பாடு, அதுதான் காலையில் தண்ணி ஊற்றி வச்சு கஞ்சி.
ஆ, எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க, எங்களுக்கும் அதான் வச்சுட்டு போவாங்க. நாங்கள் லீவு நல்லா விளையாடிட்டு ஏதாவது வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். அப்போ மதிய நேரத்தில் சோறு இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வேலை செஞ்சுட்டு அந்த ஏரிக்குள்ளே போய் நீந்தி குட்டிக்கிழங்குன்னு ஒன்று இருக்கும் ஏரிக்குள்ளே. குட்டிக்கிழங்கு, நத்தை, நண்டு இதெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. வீட்டிலேருந்து நான் அங்கேருந்து வயல்லேருந்து வரும்போதே நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. வந்து ஒரு அரை மணி நேரத்தில் அந்த ந நெருப்பு கொளுத்தி டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் சாப்பாடு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க அம்மா.
கடைசி வரையும் உழைச்சவங்க எல்லாரும் எல்லாம் ஏழு ஏழு
உழைச்சவங்க தான், நல்லா உழைச்சாங்க, நல்லபடியாக இருந்தாங்க. எந்த ஒரு அதான் என்னுடைய அம்மாவே வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கும்போது தான் ஜாக்கெட்டை போட்டாங்க. அவங்க ஜாக்கெட் போட்டு நான் பார்த்தேன், ஜாக்கெட் போடாமல் தான் இருப்பாங்க எங்கள் அம்மா.
இதில் எத்தனை எந்த எந்த ஆண்டு நீங்கள் சொல்கிறது?
நான் சொல்கிறது வந்து எழுபத்தி அஞ்சு எழுபத்தி எழுபத்தி மூணு டு எண்பது அந்த ஆண்டு நான் சொல்கிறது.
ஒரு அந்த ஏழு எட்டு வருஷத்தில்
அந்த ஏழு எட்டு வருஷத்தில் நான் இதெல்லாம் இந்த விஷயம்லாம் நான் சொல்கிறேன்.
சுதந்திரம் வாங்கி எல்லாம் நடந்து இவ்வளோ
ஆமாங்க, ஆமாம், அப்படி தான் இருந்தாங்க கிராமங்கள், அப்படி தான் இருந்தாங்க. இப்போ தான் எல்லாமே மாறிடுச்சு. அதுவே பழகிட்டாங்க அவங்க, இப்படி தான் இருக்கணும்.
இது இப்படி தான் இருக்கணும் இந்த வாழ்க்கைனா, இவங்கன்னா இவங்களும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு.
இவங்களும் அப்படி தான் பழகி இருந்திருக்காங்க, இவங்களும் அப்படி தான் இருந்திருக்காங்க. அப்புறம் நாங்கள்லாம் ஏற்பட்ட பிறகு அவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படி இந்த மாற்றம் நடந்துச்சு? என்ன போராட்டமா?
அதான் அந்த கூலி உயர்வு போராட்டம் நடந்தது இல்லைங்களா? கூலி கூலி உயர்வு போராட்டத்தில் எங்கள் ஊரில் துப்பாக்கி சூடெல்லாம் நடந்தது. அப்போது அந்த நாப்பெல்லாம் குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு தான் வந்து எல்லா மாற்றங்களும் நிகழ்ந்திருக்காங்க. அதாவது எங்கே வந்து பள்ளிக்கூடம் வந்து பள்ளி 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 அதாவது இந்த இந்த தெரு வழியாக செ செருப்பு போட்டும் போகக்கூடாது, இந்த தெருவாக படிக்கிறதுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த வழியில் அங்கேயே அந்த இடத்துலையே இன்றைக்கி பள்ளிக்கூடம் இருக்குது, அரசு பள்ளிக்கூடம். எங்கே பள்ளிக்கூடம் படிக்கக்கூடாது, போகக்கூடாது, செருப்பு போட்டு நடக்கூடாதுன்னாங்களோ அங்கே பள்ளி பள்ளிக்கூடத்தில் எல்லா பிள்ளையும் அங்கே தான் படிக்குது இப்போ. அது எவ்வளோ பெரிய மாற்றம்
நல்லா உங்க உங்க கண் முன்னாடியே நடந்த மாற்றம்.
இப்போ நடந்து நடந்திருக்கு. அங்கே தான் ஸ்கூல் கிரவுண்டே, இப்போ விளையாட போகக்கூடாதுன்னு நாங்கள் அந்த தோப்புக்குள்ளே, இப்போ ஸ்கூல் கிரவுண்டே அதான். அப்போ அந்த மாதிரியான இடத்துல இருந்து தான் நம்ம பயணித்து வந்திருக்கிறோம்.
நீங்கள் வந்து நீங்கள் வந்து அதுலேருந்து தான் வந்து இந்த இவ்வளோ பாடல்களும் வருது மக்கள் இசை.
ஆமாம், ஆ அதுதான் மக்கள் இசை வந்து எனக்கு நெருக்கமானது. காரணம் என்னென்னா, நான் சொல்லும்போது அந்த முற்போக்கு இயக்கங்கள் உள்ளே வர்றாங்களா, முற்போக்கு இயக்கங்கள்லாம் வரும்பொழுது நிறைய பாடல்கள் அவங்க கொண்டு வந்து பாடல்களோட பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் சில பாடல்கள் எனக்கு மெமரி ஆச்சு.
ஏதாச்சும் ஒரு பாடுவோம் உங்க உங்களோட ஏதாச்சும் அந்த மாதிரி. நான் சொல்றது இப்போ உள்ள பாட்டு இல்லை,
அப்போ சொல்கிறேன் அதான், காரு மேலே காரு போட்டு ரோட்டு மேலே வராங்களாம், முடிச்சு மாறி கேப்பு மாறி நம்ம எச்ச குழைக்க வராங்களாம், நம்ம எச்ச குழைக்க வராங்களாம்.
அதான் நல்லா இருக்கு பாட்டு.
ஆமாம் ஆமாம், இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்.
இப்படிதான் நக்கலா திட்டுற மாதிரி.
ஆமாம், அது யதார்த்தத்தை சொல்லியிருப்பாங்க.
ம்
அந்த மாதிரி கருப்பந்தோட்டத்திலே ஏழை மக்கள் களை எடுக்கையிலே கரு கருவா சோலைகளும் கைகளை கிழிக்கும், கசையும் வேர்வை காயத்துல பட்டு தனலா எரியும், உடம்பு தனலா எரியும், ஒரு மாச கை குழந்தை அப்படின்னு அந்த தாய் அந்த பாட்டை அந்த கருப்பந்தோட்டத்தில் வேலை செய்கிற அந்த இதெல்லாம் சொல்லி பாடுவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் சொல்லி தான் இந்த மாதிரி விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தின பாட்டு இதெல்லாம். இதெல்லாம் எனக்கு வந்து பாதிக்கும்.